வர வழியில விவசாயம் எல்லாம் பார்த்துட்டு வந்தேன். வர வழியில கரும்பு பண்ணியிருந்தாங்க. கரும்பு தோட்டத்துல கரும்பு. நாங்க போய் இறங்கி கேட்டேன். எனக்கு தெரியும் கரும்பை பத்தி. எப்பயுமே பொங்கலுக்கு என்ன கரும்பு போடுவோம்? கருப்பு கரும்பு, பொங்கல் கரும்பு தான் போடுவோம். அந்த கரும்பை ரேஷன் கடைக்கு போகணும். ஏன்னா பொங்கலுக்கு மட்டும்தான் அதை நாம் விளைவிப்போம். அந்த கரும்பை வெட்டி கொண்டு போய் நம்ம அரசாங்கம் அதை எடுப்பு ரேஷன் கடையில போடுவாங்க. எதுக்கு? பொங்கல் பரிசுல தொகுப்பு வரும் இல்லையா, வெல்லம், அரிசி, முந்திரி, நெய், அப்புறம் வந்து பொங்கல் கரும்பு கொஞ்சம் கொடுப்பாங்க. இதுக்காக இந்த கரும்பை தான் வாங்கணும். 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்க, விலை சீப்பா கிடைக்குதுன்னு வாங்கினாங்களா இல்ல கமிஷனுக்காக வாங்கினாங்களா தெரியல, ஆந்திரால போய் கரும்பு வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்துட்டு நம்ம கரும்பெல்லாம் எடுக்கவே இல்லை. தமிழ்நாட்டுக்காரங்க நம்ம தான் இவ்வளவு கரும்பு விளைவிக்கிறோமே, அந்த கரும்பை வாங்கி நமக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம்ல, அது கிடையாது. ஆந்திரால இருந்து எதுக்கு கரும்பு? அப்புறம் நம்ம கரும்பை வாங்கவே இல்லை. அதுக்கு ஒரே போராட்டம், ஒரே அறிக்கை 2 வருஷம் முன்னாடி. அப்புறம் தான் அந்த கரும்பை வாங்குறாங்க. இந்த வருஷமும் கரும்பெல்லாம் விளைய வச்சிருக்கீங்க, கரும்பு எடுக்கலன்னா சொல்லுங்க, அண்ணன் இன்னொரு 2 அறிக்கை கொடுப்பாரு, அப்ப கரும்பு எடுத்துருவோம். உங்க கரும்பெல்லாம் ரேஷன் கடைக்கு ஒழுங்கா அரசாங்கம் எடுத்துக்கும். ஏமாத்துறதுக்கு அனுமதிக்கவே மாட்டோம். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு விவசாயம் பண்றோம். ஏற்கனவே பலா முந்திரி இந்த பகுதியில ஃபேமஸ். இப்ப கூட முந்திரி தான் கொடுத்தாங்க. என்எல்சி எல்லாம் ஃபேமஸ் கிடையாது. என்ன என்எல்சி அது இப்போ வந்தது. நம்ம ஊரையும் நம்ம தண்ணியும் நம்ம காத்தையும் நம்ம குழந்தைங்க உடல் நிலையும் பாதிப்பு கொடுத்துச்சு. என்எல்சி ஃபேமஸ் இல்ல, இந்த பலாவும் முந்திரியும் தான். இதுதான் நம்மளுடைய இந்த மண்ணில் விளைவிக்க கூடியது இல்லையா? இப்ப தானே புயல் 2011 வந்து பாதி மரம் போச்சு. ஒரு 5 வருஷத்துல மரம் வளர்ந்துச்சு. ஆனா ஒரு முந்திரி கிடைக்குது. எனக்கு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தாரு, ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க, அவர் சொல்லிட்டு இருந்தார், ஒரு மூட்டை முந்திரியை வித்தா ஒரு சவரன் வாங்கலாமா அப்ப கொஞ்ச நாளுக்கு முன்னாடி. உண்மையா? உண்மையாமா? உங்களுக்கெல்லாம் சின்ன பசங்க, உங்களுக்கு தெரியாது இந்த சைடு. ஒரு மூட்டை முந்திரி ஒரு சவரன். அவங்க சொன்னாங்க 47 மூட்டை வித்து 47 சவரன் வாங்கி தங்கச்சி கல்யாணத்தையே நாங்க பண்ணிட்டோம் அப்படின்னாங்க. இன்னைக்கு ஒரு மூட்டை முந்திரி வித்தா 1 கிராம் கிடைக்குமா? 1 கிராம் இன்னைக்கு கிராம் 12,000, 8,000மா 10,000மா? ஆமா 10, அவ்வளவுதான். 1 கிராம் வாங்க முடியுமா? தாலி செஞ்சு போட்டுக்கினா கூட ஒரு 2 கிராம் கால் பவுன் தேவை. ஒரு கால் பவுன் அந்த முந்திரி மூட்டை வாங்க முடியுமா? அப்படி இல்லையே. என்ன அப்ப நம்ம கஷ்டம். அப்ப இவ்வளவு நாளா இவங்க எல்லாம் ஆட்சி செஞ்சு என்ன பண்ணாங்க? அப்ப இவ்வளவு பெரிய விவசாய பூமி இது, முந்திரி வேற எங்கன்னா கிடைக்குமா? வேற ஏதாவது ஊர்ல போய் முந்திரி தேடி பாருங்க, கிடைக்காது. இங்கதான் இருக்கும். பலாப்பழத்தை தேடி பாருங்க, கிடைக்காது. ஆனா கேரளால பாருங்க, பலாப்பழத்துக்கு அவ்வளவு முக்கியத்துவம். கேரளால பலாப்பழம் விளைவிக்கிறாங்க, நல்ல முக்கியத்துவம் கொடுத்து அந்த கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, அரசாங்கம் பலாப்பழத்துக்கு பேக் பண்றதுக்கு ஒரு தொழிற்சாலை, பலாப்பழம் சிப்ஸ் பதப்படுத்தி விற்கிறதுக்கு ஒரு தொழிற்சாலை, இதெல்லாம் பண்ணி பலாப்பழத்துக்கு மதிப்பு கூட்டி விற்கிறாங்க. ஆனா இங்க அதெல்லாம் எதுவுமே கிடையாது. பலாப்பழத்தை நீங்க தெருவுல போட்டு விக்கிற நிலைமையில தான் நம்மள வச்சிருக்காங்க. வயித்தெரிச்சலா இருக்கும். அவ்வளோ பெரிய விவசாயி பலாப்பழம் தோட்டத்துல இருந்து பலாப்பழத்தை எடுத்துன்னு வந்து தெருவுல போட்டு போற வர கார்ல யாராவது வாங்கிக்குவாங்களான்னு பிரிச்சு வைக்கிற மாதிரி வச்சிருக்காங்க. இதான் நம்ம நிலைமை. அப்புறம் பாத்தீங்கன்னா பலாப்பழத்துக்கு கேரளா கவர்மெண்ட் இந்த அளவுக்கு செய்யறாங்க. இங்க ஒரு பலாப்பழத்துக்கு அத ஐஸ்கிரீம் சென்னையில பாத்தீங்கன்னா என்ன ஐஸ்கிரீம் தெரியுமா வரும்? எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸ்ட்ராபெரி, ராஸ்பெரி, வெனிலா, சாக்லேட் அதெல்லாம் விட பலாப்பழ ஐஸ்கிரீம்னா எல்லாரும் கேட்பாங்க. அப்ப அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வரலாமே. பலாப்பழ ஐஸ்கிரீம்லாம் அங்க ரொம்ப எல்லாம் கிடைக்காது. ஆனா எல்லாருக்கும் விருப்பமா சாப்பிடுவாங்க. இந்த பலாப்பழ ஐஸ்கிரீம் தொழிற்சாலை, இல்ல இந்த பலாப்பழ கூழ் தொழிற்சாலை, இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு புதுசு புதுசா செஞ்சு நம்ம மக்களுக்கு வேலை கொடுக்கலாம்ல. நம்ம எங்க போவோம்? இங்க நெய்வேலியில தான் நம்ம வேலை செய்ய முடியாம மகளிர்லாம் இருக்கீங்க. நீங்க போய் பக்கத்துல தர்மபுரியிலயோ இல்லைன்னா கிருஷ்ணகிரி, சேலத்துல வேலை செய்ய முடியும். நம்ம பசங்க காலையில ஸ்கூலுக்கு போனா அப்ப வேலைக்கு போயிட்டு அவங்க வீட்டுக்கு வரத்துக்குள்ள வேலை செய்யற இடத்துல தானே போய் செய்ய முடியும். தொழிற்சாலையில இங்க அமைக்கலாம்ல. எதுவுமே பண்றது கிடையாது. உங்களுக்கு நான் தொழிற்சாலை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன்னு அவ வந்து ஓட்டு மட்டும் வாங்கிட்டு போயிடுறாங்க. அடுத்தது அந்த முந்திரி பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். முந்திரி பதப்படுத்துற தொழிற்சாலையெல்லாம் எவ்வளவு பண்ணலாம். அதாவது இப்ப என்ன ஆயிடுச்சு, இங்க இருக்க முந்திரி கூட விக்கிறது இல்லையா, அதை கூட வாங்குறது இல்ல. அதுக்கு கொஞ்சம் கலர் கம்மியாகுது, சின்னதா இருக்குது கொட்டை அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை வெள்ளையா இருக்குதுன்னு சொல்லிட்டு சவுத் ஆப்பிரிக்கால இருந்தும் ஆப்பிரிக்கால இருந்தும் மடகாஸ்கர்ல இருந்தும் முந்திரி வர வச்சு அதை உடைக்கிற வேலையை மட்டும் நம்ம கிட்ட கொடுத்து வச்சுக்கிறாங்க. என்ன உடச்சி உடச்சி கையில எப்படி இருக்குது, கருப்பு கருப்பா இருக்கும். ஒரே கையெல்லாம் காப்பு கோத்து போய் கையாலேயே உடைக்கணும் அந்த முந்திரி எல்லாம். இதான் நான் வேலை. நீ எங்க நம்ம விளைவிக்கிற முந்திரிய நல்லா வெளிநாட்டு கொண்டு போய் விற்கிறத விட்டுட்டு வெளிநாட்டு முந்திரியை வாங்கிட்டு வந்து இங்க இறக்கி அதை உடச்சு கொடுங்கன்னு சொன்னா என்ன வரும்? அதுல ஒரு நாளைக்கு 300 ரூபாய் வருமா, 400 ரூபாய் வருமா? அது ஒண்ணுதான் நம்ம சம்பாதியம். நம்ம ஆம்பளைங்க அதுக்கு மேல அவங்க சம்பாதிக்கிற 500 1000த்தையும் கொண்டு போய் பாதியை கொண்டு போய் டாஸ்மாக்ல வச்சுட்டு வராங்க. அதானே?